காருண்ய தேவி அவள் திருப்பாதம் தொழுது பாபங்கள் நீக்கிவிட அடியார் பெருமகரே வாரீர் வாரீர், தெய்வீக திருவீதிக்கு வாரீர் வாரீர் என்று ஒவ்வொரு அடியவர்களும் இங்கே போற்றி நின்று வழிபாடுகளை செய்து கொள்ளுகின்ற மகோன்னத பெரும் சிறப்பை நாங்கள் இந்த வேளையிலே காண முடிகின்றது.
கச்சாய் கண்ணகை அம்மன் அடியார்களே, இன்றைய தினம் வைகாசி விசாகபொங்கல் நிகழ்வுகள் இங்கே சிறப்பாக ஆலயத்தில் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இவ்வேளையிலே அர்ச்சனை செய்யும் அடியார்கள் மற்றும் பால் செம்பு காவடி எடுக்கும் அடியார்கள் அதற்குரிய பற்றுச்சீட்டுக்களை ஆலய முன்றலில் உள்ள கரும பீடத்தில் பெற்றுச் செல்லுமாறு அன்பாக கேட்டுக்கொள்ளுகின்றோம். நீண்ட இடைவெளிக்கு பின் இங்கே கச்சாய் கண்ணகை அம்மனுக்கு முன் மண்டபம் இங்கே கட்டப்பட்டு வர்ணங்கள் பூசப்பட்டு அழகாக இன்றைய பொங்கல் நாளிலே சிறப்பாக அமைந்திருக்கின்ற இந்த கட்டட முன் மண்டபத்திற்கு எம் அடியார்களின் பாரிய அன்பளிப்பே காரணமாகும். அந்த வகையிலே இன்றைய தினம் இந்த அழகான இந்த முன் மண்டபத்தை அடியார்கள் வணங்கி அம்மனுடைய அருளையும் ஆசியையும் பெற்றுச் செல்வதோடு உங்களுடைய ஒவ்வொருவருடைய பங்களிப்பும் இங்கே காட்சியாக காணப்படுகின்றது என்பதையும் அந்த பக்தி பூர்வமான அந்த நிகழ்விலே நீங்கள் இன்றைய பொங்கல்